பிரைஸ்தலாட் கர்த்தரும் உலக இரட்சகரும் ஆகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் எளிதான நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன் ஒரு புதிய நாளை தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே கிருபையாய் கொடுத்திருக்கிறார் ஒவ்வொரு நாட்களையும் அவர் நமக்கு ஆசீர்வாதமாக கொடுத்து அவருடைய கிருபையினாலே நம்மை தாங்குகிற தேவனாகவும் நடத்துகிற தேவனாகவும் நிச்சயமாய் இந்த அவர் நமக்கு ஆசீர்வாதமாய் நாளுக்குரிய கொடுப்பார் வார்த்தையை உங்களுக்காய் நான் வாசிக்கிறேன் செப்பனியா மூன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம் செப்பனியா மூன்றாம் அதிகாரம் பத்தொன்போதாம் வசனம் அவர்கள் வெட்கம் அனுபவித்த சகல தேசங்களிலும் அவர்களுக்கு புகழ்ச்சியும் கீர்த்தியும் உண்டாக செய்வேன் எனக்கன்பான தேவ தெய்வ பிள்ளைகளே இங்கே அருமையான ஒரு வார்த்தையை நாம் பார்க்கிறோம் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம்மை சிறந்திருக்கும்படி செய்கிறார் எதுலே என்று சொல்லி பார்க்கும் போது இங்கே வேதவசனம் சொல்லுகிறது புகழ்ச்சியிலே உன்னை சிறந்திருக்கும்படி செய்வேன் என்பதாக இந்த உலகத்தில் வாழ்கிற ஒவ்வொரு மனிதர்களும் தங்களுடைய வாழ்க்கையிலே புகழ்ச்சி அடைய வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறவர்களாய் காணப்படுவார்கள் அதற்கென்று பல விதமான முயற்சிகளை எடுப்பவர்களாகவும் காணப்படுவார்கள் எப்படியாவது புகழ்ச்சியின் உச்சத்திற்கு கடந்து செல்ல வேண்டும் என்று சொல்லி தங்களுடைய திறமையினாலே முயற்சிப்பார்கள் இன்னும் ஒரு சில மற்ற மனிதர்களை பிரியப்படுத்துகிறது நிமித்தமாக புகழ்ச்சியின் உச்சத்திற்கு கடந்து செல்லலாம் என்று சொல்லி நினைப்பவர்களாய் இருப்பார்கள் ஆனால் ஒரு மனிதனை மற்ற மனிதன் உயர்த்தும் போது புகழ்ச்சிக்கு கொண்டு செல்லும் போது அது தன்னுடைய வாழ்க்கையிலே நிரந்தரமாகவே காணப்படாது ஆனால் கர்த்தர் ஒரு மனிதனை புகழ்ச்சிக்கு நேராய் கொண்டு செல்லும் போது நிச்சயமாய் அவர்களது வாழ்க்கையானது ஆசீர்வாதமாக காணப்படுகிறது இந்த காலங்களிலே நம்முடைய வாழ்க்கையிலும் கூட என் தேவன் புகழ்ச்சியை கொடுக்க விரும்புகிறார் புகழ்ச்சியிலே சிறந்திருக்கும்படி செய்ய விரும்புகிறார் ஆனால் எல்லாம் புகழ்ச்சி உண்டாகும் என்று சொல்லி எப்படியெல்லாம் புகழ்ச்சி உண்டாகும் என்று சொல்லி ஒரு சில காரியங்களை இந்த காலங்களிலே நாம் சிந்திக்கப் போகிறோம் முதலாவதாக வேதம் சொல்கிறது ஒன்று பேதுரு ஒன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை வாசிக்கும் போது ஒன்று பேதுரு ஒன்றாம் அதிகாரம் அழிந்து போகிற பொன் அக்னியினாலே சோதிக்கப்படும் அதை பார்க்கிலும் அதிக விலையேற பெற்றதா இருக்கிற உங்கள் விசுவாசம் சோதிக்கப்பட்டு இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது உங்களுக்கு புகழ்ச்சியும் கனமும் மகிமையும் உண்டாக காணப்படும் இங்கே பார்க்கும் போது முதலாவதாக புகழ்ச்சி எப்படி உண்டாகிறது என்று சொல்லி பார்க்கும் போது இங்கே வேதவசனம் அழகாய் சொல்லுகிறது உங்கள் விசுவாசமானது சோதிக்கப்பட்டு வெளிப்படும் போது உங்களுக்கு புகழ்ச்சி உண்டாகும் என்பதாக இந்த நாளிலே நம்முடைய வாழ்க்கையிலும் கூட விசுவாசம் காணப்பட வேண்டும் பல நேரங்களிலே விசுவாசம் இல்லாதவர்களாக நம்பிக்கையை தொலைத்தவர்களாக காணப்படுகிறோம் ஏனென்றால் நம்முடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதங்கள் தாமதமாய் கிடைக்க பெறும்போது அது மாத்திரமல்ல பலவிதமான முயற்சிகளை எடுக்கிறேன் ஆனால் எல்லாம் வீணாய் காணப்படுகிறதே என்று சொல்லும் போது நம்முடைய வாழ்க்கையிலே விசுவாசம் குறைந்து விடுகிறது நம்பிக்கை குறைந்து விடுகிறது ஆனால் தேவன் மீது விசுவாசம் உள்ளவர்களாய் நாம் இருக்கும் போது தேவன் நம்மை புகழ்ச்சி அடைய செய்கிறார் இறுதி வரையிலே விசுவாசம் உள்ளவர்களாய் நாம் இருப்போமே என்றால் கர்த்தன் நம்மை புகழ்ச்சியிலே சிறந்திருக்கும்படி செய்வார் இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலே விசுவாசமானது எப்படிப்பட்டதாய் இருக்கிறது பல நேரங்களிலே சூழ்நிலைகளின் நிமித்தமாக நம்முடைய விசுவாசமானது அதிகரிக்கிறது சூழ்நிலைகளை நிமித்தமாக விசுவாசமானது குறைகிறது இராதபடிக்கு தேவன் என்னை படைத்திருக்கிறார் அவரே என்னை உண்டாக்கி நிற்கிறார் அவர் எல்லாவற்றையும் எனக்கு எல்லாவற்றையும்படி செய்வார் என்கிற விசுவாசம் இறுதி வரை காணப்படும் போது தேவன் நம்முடைய வாழ்க்கையில புகழ்ச்சியை காண கிருபை கொடுப்பார் இரண்டாவதாக எப்படி புகழ்ச்சி உண்டாகிறது என்று சொல்லி பார்க்கும் போது து பதிமூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை வாசிக்கும் போது ரோபர் பதிமூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலே மேலும் அதிகாரிகள் அல்ல துர்கிரியைகளுக்கு பயங்கரமாய் இருக்கிறார்கள் ஆகையால் நீ அதிகாரத்திற்கு பயப்படாதிருக்க வேண்டுமானால் நன்மை செய் அதனால் உனக்கு புகழ்ச்சி உண்டாகும் இங்கே பார்க்கும் போது இரண்டாவதாக எதினால் புகழ்ச்சி உண்டாகிறது என்று சொல்லி பார்க்கும் போது வேதம் சொல்லுகிறது நன்மை செய் உனக்கு புகழ்ச்சி உண்டாகும் என்பதாக மற்ற மனிதர்களுக்கு நன்மை செய்பவர்களாய் நாம் இருக்கும் போது தேவன் நம்மை புகழ்ச்சிக்கு கொண்டு செல்லுகிறார் பிரியமானவர்களே பல நேரங்களிலே தீமைக்கு தீமை செய்பவர்களாகவே நாம் காணப்படுகிறோம் ஆனால் அதை மாற்றி தீமை செய்தவர்களுக்கு நன்மை செய்பவர்களாய் நாம் மாறும் போது நன்மை செய்ய திராணி இருக்கும் போது அதை செய்யும் போது தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே புகழ்ச்சியை உண்டாக்குகிறார் யோசேப்பு என்கிற ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையிலே எல்லா மனிதர்களும் தீமை செய்த போதும் கூட நன்மை செய்கிற ஒரு மனிதனாகவே காணப்பட்டார் இயேசு கிறிஸ்து இந்த உலக வாழ்க்கையிலே வாழும் போது கூட நன்மை செய்கிறவராகவே சுற்றி தெரிந்தார் இந்த நாளிலே நாமும் நம்முடைய வாழ்க்கையில நற்கிரியை செய்பவர்களாக நன்மை செய்பவர்களாய் இருக்கும் போது தேவன் நம்முடைய வாழ்க்கையில புகழ்ச்சி உண்டாகும் புகழ்ச்சியில சிறந்திருக்கும்படியாக செய்கிறார் மூன்றாவதாக எப்படி புகழ்ச்சி உண்டாகிறது என்று சொல்லி பார்க்கும் போது வேதம் சொல்லுகிறது ஒன்று குருந்தியர் நான்காம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை வாசிக்கும் போது ஒன்று குருந்தியர் நான்காம் அதிகாரம் வசனத்திலே ஆனதால் கர்த்தர் வருமளவும் நீங்கள் காலத்துக்கு முன்னே யாதொன்றை குறித்தும் தீர்ப்பு சொல்லாதிருங்கள் இருளில் மறைந்திருக்கிறவைகளை அவர் வெளியிறங்கமாக்கி இருதயங்களின் யோசனைகளையும் வெளிப்படுத்துவார் அப்பொழுது அவனவனுக்குரிய புகழ்ச்சி தேவனால் உண்டாகும் இங்கே பார்க்கும் போது மூன்றாவதாக இருதயத்தின் யோசனைகளின் மூலமாக புகழ்ச்சி உண்டாகிறது ஆம்பரியமானவர்களே இந்த நாளிலே நம்முடைய இருதயத்திலே எப்படிப்பட்டதான யோசனைகள் இருக்கிறது என்று சொல்லி சிந்தித்து பார்க்க வேண்டும் பல நேரங்களிலே தேவனுக்கு விரோதமான சிந்தனைகள் காணப்படுகிறது தேவனுக்கு விரோதமான யோசனைகள் காணப்படுகிறது ஆனால் இங்கே வேதவசனம் சொல்லுகிறது எப்பொழுது ஒரு மனிதனுக்கு புகழ்ச்சி உண்டாகிறது என்றால் இருதயத்தின் யோசனைகளின்படி இந்த நாளிலே தேவனுக்கு நேராக நம்முடைய இருதயம் என்றால் கர்த்தர் நம்மை புகழ்ச்சியின் உச்சத்திற்கு கொண்டு செல்கிறவராய் காணப்படுவார் நான்காவதாக எப்படி புகழ்ச்சி உண்டாகிறது என்று சொல்லி பார்க்கும் போது வேதம் சொல்லுகிறது செப்பனியா மூன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தை வாசிக்கும் போது செப்பனியா மூன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்திலே இதோ அக்காலத்திலே உன்னை சிறுமைப்படுத்தின யாவரையும் தண்டிப்பேன் நொண்டியானவனை ரச்சித்து தள்ளுண்டவனை சேர்த்து கொள்ளுவேன் அவர்கள் வெட்கம் அனுபவித்த சகல தேசங்களிலும் அவர்களுக்கு புகழ்ச்சியும் கீர்த்தியும் உண்டாக செய்வேன் இங்கே பார்க்கும்போது நான்காவதாக வேதம் சொல்லுகிறது எப்பொழுது புகழ்ச்சி உண்டாகிறது என்று சொல்லி போது இங்கே வேதவசரம் சொல்லுகிறது அக்காலத்திலே உங்களை தண்டிப்பேன் அப்படி என்றால் நம்முடைய வாழ்க்கையிலே பாடுகளை சகிக்கும் போது தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே புகழ்ச்சியை கொடுக்கிறவராக காணப்படுவார் இன்றைக்கு பல நேரங்களிலே சகிக்க முடியாதபடி பல காரியங்களை நாம் செய்கிறோம் தேவனை விட்டு தூரமாய் போய்விடுகிறோம் அப்படிப்பட்டவர்களாய் இராதபடி பாடுகளை சகிப்பவர்களாய் நாம் இருப்போமே என்றால் கர்த்தர் நேராக கொண்டு செல்லுவார் இந்த காலவேளையிலே இதை கேட்டு கொண்டிருக்கிற எனக்கன்பான தேவ பிள்ளைகளே நம்முடைய வாழ்க்கையிலும் கூட என் தேவன் நம்மை புகழ்ச்சியிலே சிறந்திருக்கும்படி செய்ய வல்லமையுள்ளவராய் காணப்படுகிறார் இந்த இந்த புகழ்ச்சி உண்டாகிறது என்று சொல்லி நான்கு விதமான காரியங்களை நாம் முதலாவதாக விசுவாசத்தின் மூலமாய் நம்முடைய வாழ்க்கையில புகழ்ச்சி உண்டாகிறது இரண்டாவதாக நம்முடைய வாழ்க்கையிலே நன்மை செய்பவர்களாய் இருக்கும் போது புகழ்ச்சி உண்டாகிறது மூன்றாவதாக இருதயத்தின் யோசனைகளின் மூலமாக புகழ்ச்சி உண்டாகிறது நான்காவதாக எல்லாவற்றையும் என்றால் என் தேவன் புகழ்ச்சியை நம்முடைய வாழ்க்கையிலும் கூட புகழ்ச்சி வேண்டுமென்றால் தேவனுடைய சமூகத்திலே நம்மை நாமே அர்ப்பணிக்க வேண்டும் தேவனுடைய கரத்திலே உங்களை அர்ப்பணிப்பீர்களாம் செபிக்கலாம் கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பின் பிதாவை இந்த நல்ல கால வேலைக்காய் நன்றியோடு உமை துதிக்கிறோம் உமை ஸ்தோதரிக்கிறோம் நீர் கொடுத்த அற்புதமான உம்முடைய வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறோம் நீர் எங்களை புகழ்ச்சியிலே சிறந்திருக்கும்படி செய்கிறேன் என்று நாங்கள் பார்க்கிறோம் இந்த கால வேளையிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் புகழ்ச்சியை தந்தள்ளும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம் அவர்களுடைய வாழ்க்கையில பெரிய அற்புதத்தை தாழ்த்தி தருகிறோம் பெரிய காரியங்களை செய்வீராக நீர் மாத்திரம் செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே ஆமேன் கத்திர்த்தாமே இந்த வார்த்தையின் மூலமாய் உங்களை ஆசிர்வதித்து புகழ்ச்சியிலே சிறந்திருக்கும்படி உங்களை செய்கிற தேவனாய் அவர் காணப்படுவாராக Amen. God bless you.